அதிகாலமே தேடுவோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அதிகாலமே தேடுவோம். ஒரு மனிதன், கடவுளுக்குரிய மனிதன், கடவுளுடைய பணியை செய்கிற மனிதன், கடவுளுக்காய் வாழுகிற மனிதன், கடவுளில் வாழுகிற மனிதன், கடவுளோடு வாழுகிற மனிதன் செய்ய வேண்டிய ஒரு காரியம், ஒவ்வொரு நாளும் அதிகாலமே ஆண்டவரை தேட வேண்டும். அதிகாலமே ஆண்டவரை தேடி அவரை போற்ற வேண்டும், புகழ வேண்டும், துதிக்க வேண்டும், துதி துதி புகழ்ச்சிகளை ஏறெடுக்க வேண்டும், இறை வார்த்தையை தியானிக்க வேண்டும், அவர் திருவுளத்துக்கு நம்மை அதிகாலை வேளையிலே கையளிக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, வைகறையிலே தேடுவோர் மகிழ்ச்சியினால் நிரம்புவர் எழுதப்பட்டிருக்குது. சீராக்கர் நான்கு பதினொன்று பன்னெண்டில் வாசிக்கிறோம், அதிகாலமே தேடுகிற பிள்ளைகளை கடவுள் தன் மகிழ்ச்சியால் நிரப்புகிறார். நீதிமொழி எட்டு பதினேழில் வாசிக்கிறோம், அதிகாலமே தேடுகிறவர்கள் அவரை கண்டடைகிறார்கள். நீதிமொழி எட்டு முப்பத்தி ஐந்தில் வாசிக்கிறோம், அதிகாலமே தேடுகிறவர்கள் வாழ்வை கண்டடைகிறார்கள். அதிகாலமே தேடுகிற பிள்ளைகளுக்கு கடவுள் தன் திருவுளத்தை வெளிப்படுத்துகிறார். இயேசுவுக்கு மார்க்கு ஒன்று முப்பத்தி அஞ்சில் ஒவ்வொரு நாளும் அதிகாலமே தேடுகிற போது கடவுள் தன் திருவுளத்தை மகளுக்கு வெளிப்படுத்தியது போல நமக்கும் இயேசு கிறிஸ்து தன் திருவுளத்தை வெளிப்படுத்தக்கூடியவராயிருக்கிறார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவரே, ஆக இந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்ட அந்த நாளில் பயணம் செல்லும் போது கடவுள் நமக்கு பாதுகாப்பாக இருப்பார். எல்லா பொல்லாங்கிற்கும் தீங்கு தப்பித்து பெருமைப்படுத்துவார். ஆகவே அதிகாலமே ஆண்டவரை தேடுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.